ஹாய்! நான் உங்க பிரபா. இன்னைக்கு நான் வந்து ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். ஏன்னு தெரியுமா? ஆ அதாவது நம்ம லைஃப்ல நிறைவேறாத ஆசை அப்படின்னா, அப்படின்றப்ப அந்த ஒரு மூமெண்ட்ஸ்லயே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்ல இந்த மூமெண்ட்ஸ் வந்து நமக்கு ர- ரொம்ப நாள் கழிச்சு நடக்க போகுது அப்படின்றப்பயே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆமாங்க, நாங்க வந்து ஃபேமிலியா படம் பார்த்து கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கிட்ட ஆச்சு. எங்க அப்பாலாம் எங்கள வந்து தியேட்டருக்குலாம் கூட்டிட்டு போக மாட்டாருங்க. எங்க அப்பா வந்து ஒரு எம்டன் அப்பா. அந்த மாரிங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த மாரி விஷயம்லாம் அவருக்கு பிடிக்காது. அதனாலயே வந்து நாங்களும் அத வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம் லைஃப்ல. இது எங்க ஊர்ல வந்து ஒரு பழமையான தியேட்டர், மீனாட்சி தியேட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து குறிப்பிட்ட படம் மட்டும் தான் இதில வந்து ஓடும். அந்த மாரி தான். இங்க பார்த்தீங்களா, எவ்வளவோ டெக்னாலஜி வந்தாலும் நம்ம ஊர்ல கிடைக்கிற ஒரு சில சந்தோஷம் வந்து அதுக்கு வந்து எல்லையே இல்லைங்க. அந்த மாரி தான் நாங்களும் காலையிலேயே வந்து டென் ஓ கிளாக் ஷோக்கு வந்து புக் பண்ணிட்டோம். இதில வந்து இன்னொரு ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு மொத நாள் நைட்டு நாங்க புக் பண்ணி, ஐயோ! ரொம்ப கூட்டமா இருக்குமோ அப்படின்னு கேட்டோம். ஆனா வந்து அவ்வளோலாம் இல்லைங்க, நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு காலையில வந்து கால் பண்ணி கேட்டதுக்கு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ உள்ள போய் பார்த்தா, மொத்த தியேட்டர்ல எத்தன பேருன்னு பாருங்க. யாருமே இல்ல. நாங்க ஒரு பன்னெண்டு பேர் மட்டும் தான் இந்த ஷோக்கு. ரொம்ப காமெடியா இருக்குல்ல? பட் இருந்தாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட இந்த மூவி பார்த்தோம். வேற எந்த மூவியும் இல்லைங்க. வாழை படத்துக்கு தான் போயிருந்தோம். படம் வந்து ரொம்ப நாள் ஆனாலும் நம்ம ஃபேமிலி கூட எப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறோமோ, அது வந்து ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் தானே! அந்த மாரி தான் எங்க அம்மா தான். ஆ அம்மா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுன்னு சொல்றேன். அம்மாவுக்கு வந்து புரியவே இல்ல. அம்மா அப்புறம் ஒரு வழியா ஹாய் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாங்க போய் ஒரு டென் மினிட்ஸ்லயே வந்து படம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நாங்க ஒரு வேள சரி நம்ம தான் இங்க பார்த்தீங்களா, ப்ரீ புக்கிங்கா பாப்கார்னு, ஸ்நாக்ஸு. எங்க ஊர்ல சென்னையில கிடைக்கிற மாரிலாம் இங்க ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்காதுங்க. ஏதோ நம்ம ஊர்ல கிடைக்கிற வீல் சிப்ஸு, பாப்கார்னு, ஆ அப்புறம் பட்டர் பிஸ்கட்டு இந்த மாரி தாங்க எங்க ஊர் தியேட்டர்லலாம் ஸ்நாக்ஸு. அதையும் நாங்க சாப்பிட்டு ஃபேமிலியா என்ஜாய் பண்ணோம்னா பார்த்துக்கோங்களேன். படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இதோட ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்றத விட, ஃபேமிலியா நாங்க என்ஜாய் பண்ணோம் அப்படின்றது வந்து தான் என்னால மறக்கவே முடியல. படம் நல்லாயிருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. எப்படின்னு தெரியல. நீங்க படத்த பார்த்துருந்தீங்கன்னா கீழ கமெண்ட்ல மூவி எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்டபுளான ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு போங்க. ஆ படம் பார்த்தது வரைக்கும் மூவி வந்து ஓகே தான். ஒரு ஃபேமிலியில என்ன கஷ்டப்பட்டு ஒரு அந்த ஒரு விபத்து நடந்தப்போ என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணாங்களோ, அத வந்து ஒரு ஃபே மூவியா எடுத்திருக்காங்க.
ரேட்டிங் கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு டென்னுக்கு எயிட்டு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து ஃபேமிலி வைஸாக என்ஜாய் பண்ணுற மூவி தான், கிட்ஸு வைஸாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டோரி புரியாதுல்ல. அதனால் நல்லா எடுத்திருந்தாங்க மாரி செல்வராஜ் சார். நல்லா தான் இருந்துச்சு மூவி. அதாவது கடைசியில் தான் வந்து கண்ணீரும் கவலையுமா முடிகிற மாதிரி ஆயிடுச்சு. It's okay. படம் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட அந்த படத்துக்குள்ளே நம்ம அப்படியே ஆப்டாகி பார்த்தா தான் அதோட ஸ்டோரியும் அதோட ஃபீலிங்ஸும் நமக்கு புரியும் நான் நம்புகிறேன். இது எப்படின்னு தெரியல. இதே மாதிரி உங்களுக்கு மறக்க முடியாத மூமெண்ட்ஸ்லாம் லைஃப்பில் நடந்தால் என்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து லைஃப்பில் நிறைவேறாத ஆசை இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப ஏக்கோலாக இருந்துச்சுங்க. இந்த மூமெண்ட்ஸ்லாம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைக்கிறப்போ அது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப வெறுப்பாயிரும். போ, இது நடந்தால் என்ன நடக்கலைன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படியே இருந்துட முடியாதுல்ல லைஃப் பூராவும். ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது ஒரு ஸ்டேஜை தாண்டி ஓகே இதை நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எங்களை நாங்களே மூவ் ஆன் பண்ணிட்டு நாங்கள் கடந்து வந்துட்டோம். எங்கள் லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருப்பாங்க. இந்த மூவியில் அந்த பையனும் அப்படி தான் கஷ்டப்பட்டு படித்து ஒரு இதுக்கு பொசிஷனுக்கு வரப்போ கடைசி அவனுக்கு கடவுள் வந்து ரொம்ப இழக்க முடியாத ஒரு இழப்பை கொடுத்துருவாரு. ஓகே, ஃபீலிங் வைஸாக படம் வந்து குட் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் அந்த தேட்டரில் பார்த்தா பன்னெண்டு.